என்னென்ன தடைகள் இருந்ததோ, வீடு சார்ந்த விஷயங்களோ வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருந்ததோ அதையெல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் சார். இதெல்லாம் ஏன் எப்படி நடக்குது, வீடு ஏன் நம்ம ஏன் கட்டுறோம், இடம் சார்ந்த விஷயத்தில் நாம் ஏன் வாங்கி போடுறோம், அந்த மாதிரி விஷயங்கள் எதுக்காக நடக்குதுன்னு நாம் எதுவுமே யூகிக்க முடியாது. செலவினங்கள் மட்டுமே அதிகரித்து விடுது. வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி போடுறது, வண்டி வாகனங்களை வந்து சேல்ஸ் வாங்கி விற்பனை பண்ணுறது, இல்லை வண்டி வாகனத்தை விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதுக்கு செலவீனத்தை செய்யறது, இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் ஏன் நடக்குதுன்னு நம்மளால் யூகிக்க முடியல. வீடு அமைப்பெல்லாம் பார்த்தா கட்ட ஆரம்பிச்சுட்ருப்பாங்க மிதுனராசிக்காரங்க, இந்நேரம் கட்டி ஆரம்பிச்சுட்ருப்பாங்க. இல்லை தொடங்காது இருப்பாங்க, இல்லை மெனையாது வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைச்சிருக்கும். இல்லை கல்வி சார்ந்த விஷயத்தில் நம்ம பெரிய மேல் படிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இங்கே இல்லைனா வெளியே போய் படிக்கலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதம் ஏற்புடைய மாதமாக அமையப்பெறும். ஐயா, வேலைக்காக இப்போ ஜாயின் பண்ணுறதுக்காக காத்துட்டு இருந்தால் தயவு செய்து அப்ளிகேஷன் போடுறதோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் முன்னெடுங்க. வேலை அமைப்புகளுக்கு, வேலை சார்ந்த விஷயத்துக்கோ, கல்விக்கோ, மேற்படி கல்விக்கோ எல்லாமே இந்த மாதம் நீங்கள் எடுத்து செய்யுங்க. எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு படி உயர்த்தி தான் காட்டுமே தாழ்த்தி காட்டக்கூடிய அமைப்பு கிடையாது சுவாமி. முன்ன வாங்கின சம்பளம் இப்போ வாங்க மாட்டீங்க, அதிகமாக தான் இருக்கும். தேவையில்லாத விஷயம்லாம் வச்சுக்கிறேன் ஐயா, எப்படி தான் போகுதுனே தெரில, என்ன மேட்டரே தெரில. அங்கங்கே போனால் அங்கங்கே டென்ஷன் தான் ஆகுதே கண்டி குறையில்லை. இந்த மாதிரி போகிறவங்களுக்கெல்லாம் இது உன்னதமான அமைப்பாக இந்த பங்குனி மாதம் இருக்கப்பெறும். செயலாக்கம், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வருமானத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கப்பெறும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுனா தமிழ் மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். இப்போ நடைபெறுவது பங்குனி மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது? எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எவ்வாறு இருப்பது? கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், ராசியிலே செவ்வாய் பகவான், 4ஆம் இடத்துல கேது பகவான், 9ஆம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் நீச்சகதி பெறக்கூடிய நம்ம ராசிநாதனே. அதுவும் இல்லாமல் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது குரு பகவான். பரிவர்த்தனை யோகம் 10ஆம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெற்று சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் பங்குனி மாதம் நிலைப்பாடு. சூரியனுடைய நிலைப்பாடு கும்பத்தில் இருந்து 9ஆம் இடத்துல இருந்து வந்த சூரிய பகவான் இடம்பெயர்ந்து 10ஆம் இடத்துக்கு இடம்பெறக்கூடிய மாதமாக, அதுதான் சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் பங்குனி மாதம் தமிழ் மாதமே. அடுத்த மாதம் உச்சம் அடை வந்துடுவார். இந்த மாதம் பங்குனி உச்சத்துக்கு ஒருபடி குறைவாகும். இந்த வாழ்க்கை தன்மையில் இதுவரைக்கும் இருந்து வந்த மிதனராசிக்காரங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனை, என்னென்ன தடைகள் இருந்ததோ, வீடு சார்ந்த விஷயங்களோ வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருந்ததோ அதையெல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் சார். இதெல்லாம் ஏன் எப்படி நடக்குது, வீடு ஏன் நம்ம ஏன் கட்டுறோம், இடம் சார்ந்த விஷயத்தில் நாம் ஏன் வாங்கி போடுறோம், அந்த மாதிரி விஷயங்கள் எதுக்காக நடக்குதுன்னு நாம் எதுவுமே யூகிக்க முடியாது. செலவினங்கள் மட்டுமே அதிகரித்து வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி போடுறது, வண்டி வாகனங்களை வந்து சேல்ஸ் வாங்கி விற்பனை பண்ணுறது, இல்லை வண்டி வாகனத்தை விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதுக்கு செலவீனத்தை செய்யறது, இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் ஏன் நடக்குதுன்னு நம்மளால் யூகிக்க முடியல. வீடு அமைப்பெல்லாம் பார்த்தா கட்ட ஆரம்பிச்சுட்ருப்பாங்க மிதனராசிக்காரங்க, இந்நேரம் கட்டி ஆரம்பிச்சுட்ருப்பாங்க. இல்லை தொடங்காது இருப்பாங்க, இல்லை மெனையாது வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைச்சிருக்கும். இல்லை பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து இப்போ சொத்துக்களை மீட்டெடுக்கிறதுக்கு என்னென்ன வழிக்குதோ அவை அனைத்தையும் இப்பொழுது செய்வார்கள். இந்த மாதம் அதுக்கான அமைப்புகள் தேடி வரும். உழைப்புகள் அதிகரிக்கும். உழைப்பு 24 ஹவர்ஸ் இது வரைக்கும் இருந்ததுன்னா இன்னும் அதிகப்படியான நேரங்களை ஒதுக்கக்கூடிய பாக்கியம். இரவு தூக்கம் என்பது சற்று கொஞ்சம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு 100% கம்மி சுவாமி. இரவு தூக்கம் என்பது நிறைய சிந்தனைகளை ஓடக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கப்பெறும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். தொட்டதெல்லாம் வெற்றி, தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்கிறார் போல் இந்த மாதம் முழுவதும் சூரியன் 10ஆம் இடத்துல வந்தாலே ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. 10இல் ஒரு பாவியாவது, இங்கே இருக்கிற மொத்த பேருமே 4 பேரும் பாவி என்று சொல்லக்கூடிய பாவ கிரகங்களாக மாறிவிட்டது. ராகுவோட சேர்றதால பாவ கிரகங்களாகவும் சூரியனுடைய நிலைப்பாடு 10ஆம் இடத்துல வருவதாலும் நம்ம ராசிநாதன் நீச்சகதி பெற்று வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய மாதம் 27ஆம் தேதி வரைக்கும். 5ஆம் தேதி கொஞ்சம் பொறுமையாக இருந்துங்க. வக்கரம் நிவர்த்தி அடைந்து திருப்பி நீச்சகதிக்கு வருவார், மீனத்துக்கு வருவார். அந்த நிலைப்பாடெல்லாம் மாறக்கூடிய மாதமாகும். ஓரளவுக்கு நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ்லேருந்து நாம் வெளியே வந்துடுவோம். சின்ன சின்ன தொந்தரவுகள், உடல் தொந்தரவுகள், மன அழுத்தங்கள், தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் தாயாராலோ தாயார் சார்ந்த விஷயத்துலேயும் வீடு என்று சொல்லக்கூடிய அமைப்போ இல்லை வண்டி வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நட்பு வட்டாரங்கள் என்று சொல்லுதும், கல்வி சார்ந்த விஷயங்களிலும் இப்பொழுது நம்ம இடமாற்றம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு இப்போமெல்லாம் அந்த ஐடியாலாம் வந்துட்டுருக்கும். இல்லை கல்வி சார்ந்த விஷயத்தில் நம்ம பெரிய மேல் படிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இங்கே இல்லைனாலும் வெளியே போய் படிக்கலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதம் ஏற்புடைய மாதமாக அமையப்பெறும். ஐயா வேலைக்காக இப்போ ஜாயின் பண்ணுறதுக்காக காத்துட்டு இருந்தால் தயவு செய்து அப்ளிகேஷன் போடுறதோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் முன்னெடுங்க.
வேலை அமைப்புகளுக்கு, வேலை சார்ந்த விஷயத்துக்கோ, கல்விக்கோ, மேற்படி கல்விக்கோ எல்லாமே இந்த மாதம் நீங்கள் எடுத்து செய்யுங்க. எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு படி உயர்த்தி தான் காட்டுமே தாழ்த்தி காட்டக்கூடிய அமைப்பு கிடையாது சுவாமி. முன்ன வாங்கின சம்பளம் இப்போ வாங்க மாட்டீங்க, அதிகமாக தான் இருக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த தடையான பிரச்சனைகள் ரொம்ப நாளாக தடையாக இருக்குது சுவாமி. அது எனக்கு கிடைச்சிட்டா சரியாயிடும்னு நினைக்கிறேன்ல, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருக்கேன், அந்த நிகழ்ச்சி மட்டும் நடந்துட்டால் நான் அந்த விழுந்து விடுபட்டு வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசிக்காரர் அனைவருக்கும் இந்த மாதம் ஏற்புடைய மாதமே. தடைகளை உடைக்கும் மாதமாக இந்த மாதம் காணப்படும் சுவாமி. பிள்ளைகளால் வந்து வந்த பிரச்சனை, பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், உடல் தொந்தரவால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், மன அழுத்தம், டிப்ரெஷன் சொல்கிறோமில்ல, இந்த பிரச்சனை வந்து இவங்க மிதுனராசிக்காரங்க இந்த மாதம் வெளிவரக்கூடிய மாதம். உழைப்பு, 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 உழைப்பு. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். அரசு உத்தியோகமோ தனியார் துறைக்கோ, நான் வேலைக்காக பார்த்துட்ருக்கேன், ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்கேன், இந்த வேலை வாய்ப்பு எனக்கு கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான அமைப்புகள் தேடி வந்து கொண்டிருக்குது. உங்கள் முதலீடு எல்லாமே இப்பொழுது இரட்டிப்பாக மறக்கூடிய அமைப்புக்கு நல்ல செலவீனங்கள் இல்லாமல் உழைப்பு மட்டும் கிடைக்கக்கூடிய மாதமாகும். உழைப்பு மூலதனமாக வைத்து, மூளையை மூலதனமாக வைத்து செயல்படக்கூடிய மிதுனராசிக்காரங்க அனைவருக்குமே சொல்கிறேன், இது நல்ல மாதமாக பங்குனி மாதம் வருகின்ற மாதத்தில் பங்குனி உத்திரம் வரும், இறைவனுடைய திருக்கல்யாணம் நடக்கும். பங்குனி உத்திரத்தில் இறைவனுடைய திருக்கல்யாணம் நடக்கும், அதை கலந்து கொள்ளணும். இல்லை அதுக்கான என்ன சேவைகளோ அதெல்லாம் செய்யணும். பங்குனி உத்திரம் தேவைகள் என்று சொல்லக்கூடிய அந்த உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது, பொருட்களை வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை நாம் எடுத்துக்கணும். பங்குனியை பொறுத்த வரைக்கும் நல்ல பங்குனி உத்திரம் இறைவன் திருக்கல்யாணத்தை கலந்து கொள்வதும் நாம் அதித்து நடத்துறதும் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வருகின்ற மாதங்களில் ஏற்றத்தை கொடுக்கின்ற மாதமாகவும் இருக்கும். மனசில் இருந்து வந்த பாரமான விஷயங்கள்லாம் வெளியே போயிடும். தேவையில்லாத விஷயம்லாம் வச்சுக்கிறேன் ஐயா, எப்படி தான் போகுதுனே தெரில, என்ன மேட்டரே தெரில, அங்கங்கே போனால் அங்கங்கே டென்ஷன் தான் ஆகுதே கண்டி குறையில்லை. இந்த மாதிரி போகிறவங்களுக்கெல்லாம் இது உன்னதமான அமைப்பாக இந்த பங்குனி மாதம் இருக்கப்பெறும். செயலாக்கம், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வருமானத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கப்பெறும். சூரியன் 10ஆம் இடத்துல வருவதாலையும் ராகு சார்ந்த விஷயங்கள் தொடர்பு கொள்ளாமல் இருப்பது, தேவையில்லாத விஷயங்களோ தேவையில்லாத பயணங்களை தவிர்த்து கொண்டாலே போதுமானது. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட அதே மோதிக்கொண்டே இதை செஞ்சிடலாமா அதை செஞ்சிடலாமான்னு நினைக்கிறோமே இல்லை. இந்த அலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய வேலைகளை நாம் இறைவனிடத்தில் தான் கேட்டு தான் செய்யணும். நல்லதோ கெட்டதோ இறைவனிடத்தில் கேட்டு செஞ்சால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் தடைபெறும். தேவையில்லாத விஷயங்கள் எதனா இருந்தால் அதை புகட்டிருந்தால் இப்போ இந்த மாதமே தூக்கி போட்டுருவீங்க.
தேவையில்லாத பழக்க வழக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் எதனா இருந்தால் அது இந்த மாதமே கட் பண்ணி தூக்கி போட்டு உங்கள் வேலையை பார்க்கும். அருமையான காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், டிரான்ஸ்ஃபர் சில பேர் கேட்டுட்ருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர்லாம் எனக்கு கிடைக்குமா சாமி? கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக வேலை மாற்றம், தொழில் மாற்றம், அதாவது அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கின்றது. அரசியல் சார்ந்த விஷயங்களோ எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்கும். தவறான வைப்போ தவறான சைட்டோ அந்த எல்லாம் இனிமேல் கிடையாது சுவாமி. நல்லதே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த காளி தேவி என்று சொல்லக்கூடிய அபிராமியை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.